உத்தரமேரூர் வட்டம் கம்மாளம்பூண்டி கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் க.சுந்தர் எம்எல்ஏ பங்கேற்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் சட்டமன்ற தொகுதி கம்மாளம்பூண்டி ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் வட்டாட்சியர் தேன்மொழி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் க.சுந்தர் எம்எல்ஏ, ஒன்றிய குழு தலைவர் ஹேமலதா ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் பல்வேறு கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டனர். இந்த மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் பதினைந்து துறை சார்ந்த அரசு அதிகாரிகளிடம் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மனுக்களை பொதுமக்கள் வழங்கினர். மாற்றுத்திறனாளிகளுக்கு அடையாள அட்டை, பட்டா மாறுதல், புதிய ரேஷன் அட்டை புதுப்பித்தல், கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் புதிய வீடுகள், புதிய மின் இணைப்பு, கலைஞரின் மருத்துவ காப்பீடு உள்ளிட்ட தகுதி வாய்ந்த பயனாளிகளுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட்டது. தமிழக அரசின் சேவைகள் மற்றும் திட்டங்கள் மக்களை எளிதாக சென்று அடைந்திடவும், இவை முறையாக மக்களுக்கு சென்றடைகிறதா என்பதை உறுதி செய்ய மக்களுடன் முதல்வர் களத்தில் முதல்வர் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை அரசு செயல்படுத்தி செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் மூலம் உத்தரமேரூர் சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள அனைத்து ஊராட்சிகளிலும் சிறப்பு முகாம்கள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. பொதுமக்கள் அளிக்கும் மனுக்கள் மீது முப்பது நாட்களுக்குள் தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் திமுக ஒன்றிய செயலாளர் கே ஞானசேகரன், பேரூராட்சி மன்ற தலைவர் சசிகுமார், ஒன்றிய கவுன்சிலர்கள் பானுமதி சேகர், சோழனூர் உமாபதி, உத்தரமேரூர் திமுக ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ஆதி நாராயணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.